சென்னையில் குடும்ப தகராறில் மூன்று வயது சிறுவனை போரூர் ஏரியில் வீசிவிட்டு சென்ற கொடூர தந்தையை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். தாம்பரம் மதுரவாயல் பைபாஸ் சாலையில் இருசக்கர வாகனத்தில் வந்த ஒருவர் தனது மூன்று வயது மகனை போரூர் ஏரியில் வீசிவிட்டு சென்றதாக கூறப்படுகிறது. இதனை கண்டு ஏரியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அவர்கள் உடனடியாக நீந்தி சென்று தண்ணீரில் சிக்கி தவித்த சிறுவனை உயிருடன் மீட்டு போலீசாரிடம் ஒப்படைத்தனர். விசாரணையில் ஏரியில் மகனை வீசிவிட்டு சென்றது தலைமைச் செயலக காலனியைச் சேர்ந்த மோகன்ராஜ் என்பது தெரிய வந்தது. அவர் மனைவியுடன் ஏற்பட்ட தகராறில் மகன் தர்ஷனை ஏரியில் வீசிவிட்டு சென்றது அம்பலமானது. இதனையடுத்து சிறுவனை தாயிடம் ஒப்படைத்த போலீசார் தலைமறைவான தந்தையை தேடி வருகின்றனர். ஏரியில் தந்தை மகனை வீசிவிட்டு சென்ற இச்சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.